Audio Jungle.
விவகாரம் ஆச்சு. தள்ளாதீங்க தம்பி, சரி,
நம்ம ஐயா நம்ம ஐயா வண்டி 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 ஏறும்போது தான் பேசிட்டு இருந்தேன். இறங்குனா ஒரு மணி நேரத்துக்குள்ள அது செய்தி இருக்கா?
ஒரு ரெண்டு லைன் சொல்லு.
இல்ல, இந்த ரெண்டு நாளையும் இந்த ரெண்டு நேத்தும் இந்த இன்னைக்கும் நேத்தும்
வரோம்.
ஆமா
நேத்தும் இன்றும் நீங்க தான் ஒரு பேசு பொருளா இருக்கீங்க.
ஆ
நேத்தும் இன்றும் நீங்க தான் பேசு பொருளா இருக்கீங்க.
நான் ஆறு மாசமா இருக்கேன். இன்னைக்கு நேரத்து இல்லையே,
இல்ல, ரொம்ப அதீதமா இருக்கு. இப்போ நேர்ல ஆஜராக இருக்கீங்களா? இப்ப என்ன உங்க தரப்புல இருந்து என்ன விளக்கு கொடுத்து இருக்கீங்க இந்த விவகாரத்தை பொறுத்த?
புதுசு இல்லை தம்பி. இது ஏற்கனவே அண்ணன் மூணு மணி நேரம் விலை கழிச்சிட்டேன், உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். திருப்பி அதே தான், அதே இதுக்கு திருப்பி ஒரு தடவை சரி அவங்களுக்கு கேட்டுக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு, சரி அதை சொல்லி விட்டுருவோம், அவ்வளோதானே.
சார், சமீப காலமா பெரியாரை பத்தி நிறைய விமர்சனம் பண்ணி வந்தீங்க, அதோடைய பழிவாங்கலா இருக்குமா எப்படி சார்?
இல்லை பெரியார் அதுக்கு முன்னாடி இருந்தே அவங்க இதை எடுத்து இதை எடுத்துக்கிறாங்க அவ்வப்போது. இப்போ அவ்வப்போது அவங்க வந்து ஒவ்வொரு தேர்தல் நேரத்துலையும் இதை எடுப்பாங்க. ரொம்ப அரசியலாக கருத்தியலாக என்னை சமாளிக்க முடியாத ஒரு நெருக்கடி வரும்போது இதை இழுத்துட்டு வருவாங்க. நீங்களே பார்த்து பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு தேர்தலப்பவும் வருவாங்க, வந்து பேசிட்டு அப்புறம் போயிடுவாங்க.
அண்ணா, இன்னைக்கு எட்டு மணிக்கு வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு வர்றதாக ஒரு ஆள் கன்ஃபார்மா.
ஆமாம்,
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
இல்லை நான் இப்போ வர்றேன்னு தான் சொன்னேன், அவங்க தான் எட்டு மணிக்கு வர சொல்லியிருக்காங்க.
சார், ஆய்வாளர் பிரவீன் மீது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வழக்கு வந்து இன்னைக்கு இப்ப வந்து வாரண்ட் கொடுத்துருக்காங்க, எப்படி பாருங்க?
அதாவது இந்த மாதிரி சில அதிகாரிகளினுடைய ஒரு எப்படி சொல்றது, ஒரு முறையற்ற நடவடிக்கையால மிக நேர்மையான அணுகுமுறை கொண்ட நல்ல காவல்துறை அதிகாரிகள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அது ஒரு களங்கம். காவலர்கள்னாவே காவல்துறைனாவே இப்படித்தான் இருக்கு. அப்படிலாம் இல்லை. இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் எனக்கு அழைப்பானை கொடுத்துருக்காங்க. ரொம்ப நேரம் நான் உடற்பயிற்சி கூடத்துலேருந்து வர்ற வரைக்கும் அதிகாலையில வந்துட்டாங்க. நான் வர்ற வரைக்கும் ஒன்பது மணி வரை காத்திருந்து, அது நான் கூட கேட்டேன், நேற்று அந்தியூரில் தானே நான் இருந்தேன், நீங்கள் அங்கேயே எனக்கு கொடுத்துருக்கலாமே, இப்போ ஈரோட்டிலேருந்து இவ்வளோ தூரம் பயணம் பண்ணி வரணுமான்னு கூட கேட்டேன். வந்து காத்திருந்து கொடுத்துட்டு போனாங்க. அப்போ அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஊடகத்தை அழைச்சிட்டு வந்தோ அதெல்லாம் கொடுக்கல. அழைப்பானை எனக்கு தான், மக்களுக்கு இல்லை. அதை கதவுல ஓட்டிட்டு போகிறதெல்லாம் ரொம்ப அநாகரிகம்.
பொலிட்டீஷியன்.
அதான் தங்கச்சி, இதில் எப்படின்னா அழைப்பானை வந்து எனக்குன்னா நான் கையெழுத்திட்டு தான் வாங்கணும், அல்லது என்னுடைய வழக்கறிஞர் வாங்கணும். அப்போ கதவுல ஒட்டிட்டு போகும்போது என்னோட கையெழுத்து இல்லை, கையெழுத்து இல்லாமல் கொடுத்துடலாம் அப்படின்னா அது என் மனைவிட்டே கொடுத்துட்டு போயிடலாம். அது அவங்க எனக்கு அழைப்பானை வந்திருக்குங்கன்னு சொன்னால் வாங்கிக்கிறங்கன்னு சொல்ல போகிறேன், அவங்களே கையெழுத்திட்டு வாங்கிடுவாங்க. ஆனால் கதவுல ஒட்டுறது அவங்க வர்றதுக்கு முன்னாடியே ஊடகங்கள் வந்து காத்திருந்து அதை பதிவு செஞ்சு வெளியில் போடுறதுங்கிறது எனக்கு வர்ற அந்த அழைப்பானையே எல்லாரும் படிக்கணுங்கிற அவசியம் ஒன்றும் இல்லையே. அது எத்தனாம் தேதி வர சொல்லியிருக்கேன் என்னங்கிறது இந்த அணுகுமுறையே தவறுன்னு தான் நான் நினைக்கிறேன். அது அவசியமற்றது, தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
சம்மன் வந்து ஒட்டிட்டு போனாங்க. அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் அரசு ஊழியர்களை வேலை செய்ய விடாம தடுத்தாங்க அப்படின்னும் கொலை முயற்சி அப்படின்ற இதுல வந்து கேஸ்
உங்ககிட்ட கேட்குறேன், ஒட்டிட்டு போனதோட உங்க வேலை முடிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் எங்கே தடுக்கிறது இருக்கு? ஒட்டும் போது தடுத்தாங்களா? அதே ஐயா இராணுவத்துறை இராணுவத்திலிருந்து வந்த ஐயா அமல்ராஜ் அவர்களும் என்னுடைய தம்பி சுபா அவர்களும் அங்கதான் இருந்தாங்க. ஒட்டும் போது யாரும் தடுக்கலையே. ஒட்டிட்ட பிறகு என் மனைவிக்கு சொல்கிறாங்க, அது சரி என்ன இதானே தெரியும்னு எனக்கு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சிருச்சு தகவல். அதுக்கு மேலே என் வீட்டில் வந்து அது என்ன, நான் என்ன அந்த வீடு ஏலத்துக்கு வருதா அங்கே ஒட்டிட்டு போறீங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இல்லை, அழைப்பானை தானே, அது ஏன் அந்த அங்கே சுவரில் அதுலேயே இருக்கணும். அந்த கதவுல கதவுல ஒட்டிட்டு போனால் கதவுக்கான அழைப்பானையா? அது வந்து விளக்கம் சொல்லுமா? இப்போ வீட்டில் யாருமே இல்லை, எல்லாம் போயிட்டாங்கன்னா அந்த நடவடிக்கை அவசியம் இல்லை. நான் ஓசூரில் இருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். என்னுடைய ஒவ்வொரு நகரமும் நீங்கள் கண்காணிக்கிறியே தெரியும். என்னுடைய பகிரியில் அனுப்பி கூட நீங்கள் வரணும்னு சொல்லலாம். ஏன்னா அங்கே இருக்கிற காவலர் அன்னைக்கு அதுக்கு முத நாள் மூணு நாளைக்கு முன்னாடி எனக்கு வந்து அழைப்பானை கொடுத்தாரு. அப்போ அது கொடுத்து இந்த மாதிரி அவசரமாக இருக்குது, நீங்கள் வரணும் அப்படின்னு எனக்கு பேசி என்னுடைய எண்கள் இருக்குது பேசி எனக்கு என்னுடைய பகிரியில் அதாவது வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு நான் இங்கே இருக்கிறேன்னு தெரியும் போது அது திட்டமிட்டு என்னை அசிங்கப்படுத்தணும் அவமானப்படுத்தணும் தான். நீங்கள் ஒட்டும் போது தடுத்திருந்தா அது பணி செய்ய விடாமல் தடுக்கிறது. நீங்கள் ஒட்டிட்டு போன பிறகு படிச்சுதான் கிழிக்க வேண்டியதுதான். அதை படமாக எடுத்து வச்சு பூஜையில மாட்டி வழிபடுறதுக்கு ஒன்றும் இல்லை. அது புரியுதா? சமனை ஒன்றும் சாமி கும்பிடுறதுக்கு வைக்கல இல்லை. அதாவது அது அவசியமற்றது. அடித்து என் பிள்ளைகளை அவங்க அவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவர் அவரை அடித்து என் தம்பி சுபாவெல்லாம் அவர் இரும்பு கம்பி இதெல்லாம் கொண்டு அடிச்சிருக்காங்க. அடிச்சு விட்டு நீ உனக்கு உன்னைய தாக்கிட்டதா உனக்கு கை காலில் கீறல்னு போய் மருத்துவமனையில் படுக்கிற நாடகம்லாம் நான் ரொம்ப சின்ன பிள்ளையிலேருந்து இந்த நாடகத்தை பார்க்குறேன்.
சார், தொடர்ந்து விஜயலட்சுமி அவர்கள் வந்து
இது வந்து அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு வீரனை வீரத்தால் எதிர்கொள்ளணும். கோழைகள் எப்பவுமே பெண்களுக்கு முதுகு பின்னாடி நின்றுக்குவாங்க. இவங்களுக்கு கருவி இல்லை. இப்போ அம்மையார் ஜெயலலிதா இருக்கிற இருந்தபோது ஐந்தாண்டு காலம் அவங்க ஆட்சியில தான் இவங்க முத முத புகார் அளிக்கிறாங்க. அளிக்கும் போது அவங்க விசாரிக்கிறாங்க. அப்போ இருந்த ஆணையர்கிட்ட அவங்க என்னன்னு கேட்குறாங்க, இதே வேலை இவங்களுக்கு த்ரோ இட்டுன்றாங்க, இந்த வார்த்தையை தூக்கி போட்டுறாங்க. அந்த அஞ்சாண்டு ஒன்றும் பேசலை. அப்புறம் ஐயா எடப்பாடி தொடர்றாரு, அப்போ ஒன்றும் இல்லை. மறுபடியும் இங்கே வர்றாங்க, எடுக்கிறாங்க. அப்போ நீங்கள் என்னுடைய அரசியலை என்னுடைய இதை எனக்கு கருத்தாக தான் நீங்கள் எதிர்கொள்ளணும்.
நான் கேட்குற கேள்விக்கு நீங்க நிறைய பேச்சாளர் வச்சிருக்கீங்க, பத்தாக்குறைக்கு வாடகைக்கு நிறைய வாய்கள் வச்சிருக்கீங்க, நீங்க அவங்கள வச்சு பேசுறீங்க. நீங்களே பாக்குறீங்க, திமுக வரும்போது தான் இந்த அநாகரிகமா வலையொலியாளர்கள் வச்சுக்கிட்டு தனிப்பட்ட முறையில் குடும்பங்களை அந்த அவங்க இதை தாக்குறது, பேசுறது, அநாகரிக சொற்களை பயன்படுத்துறதா இருக்குது. நீங்க அதிமுக ஆட்சியில பாருங்க, அப்படி இருக்காது, இரு இருக்காது. நீங்க பாருங்க, அப்படி இருக்காது. இதை தொடர்ந்து செய்வாங்க. அப்படின்னா நீங்க சரி அப்படின்னா நீங்க எனக்கு கருத்தை கருத்தா தான் எதிர்கொள்ளணும். அதை விட்டுட்டு ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு தடவையும் நீங்க சில இந்த குரல் ஒலிகளை நான் வெளியிடுறேன் பாருங்க, ஓட்டு கெஞ்சி தயவு செய்து நீங்க கொடுங்க, ஒவ்வொருத்தரும் நீங்க உங்களுக்கு கொடுங்க, பத்து கோடி தரோம், உங்களுக்கு அஞ்சு கோடி தரோம். இதெல்லாம் வந்து எனக்கு எப்படி தோணுதுன்னா ஒரு திமிரு ஏறுது அப்படி. அந்த அந்த பயம் உங்களுக்கு இருக்கட்டும்னு ஒரு திமிரு இருக்குல்ல, அது ஏறுது.
அமைச்சர் வந்து சட்டம் தன் கடமை செய்து ரேகர் பாபு சொல்லியிருக்காரு.
சட்டம் கடமை செய்தா, சட்டம் அண்ணா பல்கலைக்கழகத்துல கடமை செஞ்சுட்டா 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 சாராயம் காய்ச்சி வித்தான், மறுபடியும் சாராயம் காய்ச்சி வித்தான், தொண்ணூறு நாள் உள்ள இருந்துட்டு திருப்பி வந்து காய்ச்சுறான்னா சட்டம் செஞ்சுட்டா? பள்ளிக்கூடம் எல்லையோ எல்லா இடங்கள்லையும் பாலியல் வன் வன்கொடுமை இருக்குது. மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணை பல பேர் வன்புணர்வு செஞ்சான். என்ன கடமை செஞ்சிச்சு? பொள்ளாச்சியில பாலியல் வன்கொடுமை, கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு. கதறி கதறி அழுத அந்த வலையொலியை காணொலியை பார்த்த எல்லாரும் நீங்க அழுதுங்க கதறணும். நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது வந்தவொடனே நடவடிக்கை எடுப்பீங்க. நடவடிக்கை நடந்ததா? என்ன நடவடிக்கை இங்க சட்டப்படி நடக்குது? நாடங்களும் பள்ளி கல்லூரிகள் வழிபாட்டு தலங்கள்ல போதைப் பொருள் விற்கிது, கஞ்சா சாக்லேட்டு விற்கப்படுதா இல்லையா? என்ன நடவடிக்கை இருக்குது சட்டப்படி? எது சட்டப்படி? இதுவா சட்டப்படி? பதினஞ்சு ஆண்டுகளா பதினஞ்சு ஆண்டுகளா ஒரு பொம்பளைய வச்சு தொடர்ச்சியா எங்களை கற்பழிச்சிட்டு இருக்கிறீங்க. என்னைய, என் குடும்பத்தை, என் என்னை சார்ந்து இருக்கிற என் பிள்ளைகளை, உலக நாடுகள் இருக்கிற என் இன சொந்தங்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் பதறி பதறி ஒரு அந்த பொம்பளை பேச வைக்கிறது, திருப்பி ஒன்று பேசுறது, திருப்பி பேசுறது, என்னது இது? இதை முடிச்சு விடுங்கன்னா நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு போட்டதே நான் தான். அது உங்களுக்கு தெரியுது. அவருக்கு ஏதோ விருப்பம் இல்லை போல் இருக்குது, இது இன்னும் கொஞ்சம் நீடிக்கணும்னு இந்த நாடகத்தை.
எந்த மாதிரியான எந்த
சரி, நீ
ஆனா அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னா,
மாதிரியான விஷயங்கள் எல்லாம்
ரொம்ப பழைய கதை தான். எப்ப சந்திச்சிங்க, எப்படி முதல்ல என்ன பேசுனீங்க, அது கேட்கும்போது அந்த நகைச்சுவையெல்லாம் உங்களுக்கு வேடிக்கையா இருக்கும்.
அண்ணா கிருஷ்ணகிரியில எல்லாம் பேசுறேன்.
சார், கைது செய்யப்படுறதா சொல்றாங்க.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? மனித உரிமை மீறல் இருக்கானே,
தங்கச்சி இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் மாதிரி தெரியுதானே.
மனித உரிமை மீறல் இதுல இருக்கிறதா கருதுறீங்களா? அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? அவர்தான் எல்லாமே.
மொத்தமாவே மொத்தமாவே இங்க மனித உரிமை மீறல் தான். ஒரு மனிதனின் உரிமை. இப்ப நீங்க வந்து நியாயமா புகார் கொடுத்துருக்க வேண்டியது நான்.
நான் நீங்கள் திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா திருமணம் ஆனதை சொல்லி கொடுத்து தான் நீங்கள் முதல் புகாரே அளிச்சிருக்கணும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில். அப்புறம் திருப்பி அதை திருப்பி பெற்றுட்டு திருப்பி வந்தீங்க. திருப்பி வந்து கொடுக்கும்போது சொல்லியிருக்கணும். திருப்பி வந்து கொடுக்கும்போது நான் நிறைய கருக்கலைப்பு செஞ்சுங்கிற கதையை அங்கே சொல்லியிருக்கணும். ஒன்றுமே சொல்லாமல் இப்போ வந்து இருபத்தி நாலு தேர்தல் அப்போ மறுபடியும் சொல்கிறீங்க. இது இது இதான் நீங்கள் கேட்குறவங்க அதை கேட்டிருக்கணும். ஏம்மா அதுக்கு ஏதாவது ஒரு சான்று கொடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. சும்மா இது கைதுக்கெல்லாம் நான் பயப்படுற ஆள் இல்லை தங்கச்சி, நான் அதெல்லாம் இல்லை, தயாராக இருப்பேன்.
மாசம் மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஆனா அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கும்போது அந்த மாதிரி எதுவும் கொடுக்கல அப்படின்ற மாதிரி.
இல்லை இல்லை இல்லை, அவங்களுக்கு தெரியாது. இவங்க வந்து என்னை சார்ந்தவங்கள்ட்ட சொல்லி சொல்லி அழுகுறாங்க. அந்த செய்திகள்லாம் இருக்கு உங்களுக்கு வேணா. அப்புறம் நான் வேணா அது நாகரிகங்கிறது நான் வெளியில்லை, அது ரொம்ப பாவமாக இருந்துச்சு. சரி இப்போ சரி என்ன செய்யலான்னு சரி ஏதாவது உதவி விடுங்க. இப்போ அந்த மாதிரி நிறைய பேருக்கு நாங்கள் உதவுறோம். சரி அது உதவி விடுங்க, என்ன நாங்கள் செத்து போயிடுவோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு யாரும் இல்லை அப்படிங்கும்போது சரி சரி உதவி விடுங்க. அது ஒரு ரெண்டு மூணு மாதம் உதவுனாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் திருப்பி வந்து புகார் அளிச்சோடனே அது நின்றுச்சு.
சொல்லிட்டாரு, எல்லாமே கிருஷ்ணகிரியில் சொல்லிட்டாரு.
அது பேச்சு
சார், என்னைக்கு முற்றுப்புள்ளியா இருக்குமா சார் இந்த வழக்கு?
இப்போ முற்றுப்புள்ளியா இருக்காது. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு பதிவாயிருக்கு இல்லையா, அந்த வழக்கு விசாரணை முடிஞ்ச பிறகு உறுதியாக முற்றுப்புள்ளி ஆகும்.
சரி, ரைட்.
அப்புறம் இந்த அதுக்கப்புறமா ஆட்டம் ஏன் ஆட்டம் தொடரும். நீ யார் யாரெல்லாம் நீ இந்த அவதூறை வச்சுக்கிட்டு ஆடின, அதுக்கு நீ எனக்கு பதில் சொல்லணும்ல. நீங்கள் என்னை அசிங்கப்படுத்தணும்னு பேசுனதுக்கு நான் என் வீடு தாங்கிக்கிச்சு, நான் தாங்கிக்கிட்டேன், இந்த நாடு மக்களும் அதை பொருள்படுத்தலை. இல்லைன்னா எனக்கு இவ்வளோ வாக்கை தந்து என்னை மக்கள் அங்கீகரிச்சிருக்க மாட்டாங்க. உலகம் பூரா இருக்கிற என் தமிழ் சொந்தங்கள், என் கூட நிற்கிற என் உடன் பிறந்தார்கள் வந்து அதை கடந்துட்டாங்க. ஆனால் ஒரு வழி இருக்கும்ல, இருக்கத்தானே செய்யும். இது என்ன இது ஒரு பெரிய இது மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு இதை திரும்ப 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 பேசும்போது இது ஒரு கேவலமாக நினைக்கிறேன். நன்றி.
அண்ணா இங்க இந்த இந்த சைடு வாங்க.
ரைட், போதுண்ணா.
ஓ நீங்களா?
சின்னதா ரொம்ப ரொம்ப இங்க சின்னதா.
ஆரம்பிச்சீங்களா? ஆரம்பிச்சீங்களா?